இவரும் நளினியும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவருடைய தோல்வி வந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் பேசப்பட்டது. ஒரு ஜோதிடர் சொல்கிற பேச்சை கேட்டு தான் நளினி அவர் விவாகரத்து பண்ணார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டது. உண்மையா சார்?
கூட கொஞ்ச நாள் இருந்தார். இப்போ தான் ரெக்கவரி ஆகி வந்திருக்கிறாரு.
அவர் மறுமணம் செஞ்சுக்கிட்டாரா சார் அவர்?
சில ஃபினான்சியலாக கொஞ்சம் சிக்கல் வந்து மதுரையில் இருந்த தேட்டரையும் விற்றுட்டார். இப்போ அந்த தேட்டரை இடிச்சு ரொம்ப மோசமாக போச்சு அவருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆச்சு அவருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுக்கு பிறகு ரொம்ப ஒரு முடியாத கண்டிஷனில் பெட் பேஷண்ட்டாக கூட கொஞ்ச நாள் இருந்தார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Ramarajan வந்து திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. இங்கே பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, எதனால திடீர்னு வந்து ஃபீல்ட் அவுட் ஆனாரு, அதுக்கு என்ன ரீசன், பர்சனல் ரீசன் இருக்குமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் காரணமா?
இல்லை, ஒரு காலகட்டம் தான் எல்லாருக்குமே வந்து ஒரு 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 20 வருஷம் இப்படி கொடி கட்டி பறப்பாங்க. அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆவாங்க. அது ஒரு சர்க்கிள் தான். லைஃபே வந்து வாழ்க்கையே ஒரு வட்டம்ங்கிற மாதிரி ராமராஜனுடைய சாதனை எல்லாம் மிகப்பெரிய சாதனை. அவர் நம்ம பேசி ஆகணும். சினிமா தாண்டி ஒரு பர்சனலாக ஒரு நல்ல மனிதர். அவர் கூட பழகினவர்கள், அவரை வச்சு படம் எடுத்தவங்க, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அழகப்பன் ஒரு டைரக்டர் Ramarajan அவர்களை வச்சு ஆரம்பத்தில் அவர் படங்கள் பண்ணவர். இடையில அவர் சொந்த படம் எடுத்து ரொம்ப தோல்வியாக போயிடுச்சு. அப்போ அந்த அழகப்பன்ட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் கூட இருந்த நண்பர்கள்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணுங்க, Ramarajan போய் கேளுங்க. Ramarajan ஒரு பீக்கில் இருக்கிறார். அப்போ Ramarajan கேளுங்க, டேட்டு வாங்குங்க, உங்களுடைய கடன்லாம் அடைஞ்சிரும், நீங்கள் திருப்பி பழைய நிலைமைக்கு வந்துடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவர் போய் கேட்குறாரு. அழகப்பன் வந்து Ramarajan போய் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ண போகிறேன், ஏற்கனவே பண்ண படம் லாஸ் ஆயிடுச்சு, கடனாகவும் இருக்கேன், நான் என்ன செய்யலாம் அப்படின்னோடனே, அதனால் என்ன நீங்கள் பண்ணிக்கோங்க, ஆனால் டேட் வந்து உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுக்குறேன்னு சொன்னார். 5 பைசா கையில் கிடையாது, கடனாக இருக்கிறாரு ஒரு இயக்குனர், டேட் கொடுக்குறாரு. அடுத்த நாள் காலையில் பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறாரு, இந்த மாதிரி ராமராஜனை வச்சு அழகப்பன் படம் பண்ணுறான்னு. படம் அன்னைக்கே ஒரே நாளில் அவருடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுது. படம் சேல்ஸ் ஆகுது, பூஜை போட்ட அன்னைக்கே படம் சேல்ஸ் ஆகுது, அவருடைய கடன்லாம் அடைக்கிறாரு, பழைய நிலைமைக்கு வந்துடுறாரு. Ramarajan கொடுத்த ஒரு லெட்டர் பேரில் அவருடைய டேட்னால. இப்படி பலருக்கும் வந்து அவர் கூட பயணப்பட்டவர்கள் எல்லாருக்கும் தெரியும். Ramarajan வந்து ஒரு சினிமாவை தாண்டி ஒரு நல்ல மனிதநேய மிக்க ஒரு மனிதர், ரொம்ப வெகுளியான ஒரு மனிதர். மனசுல என்ன வச்சிருக்காரோ அப்படி பேசிடுவார். ராமநாராயணன் அவர்கள்ட்ட உதவி இயக்குநராக இருந்து அதுக்கு பிறகு அவரே 2 படம் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார். ரயிலுக்கு நேரம் ஆச்சு, 2-3 படங்கள் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு தான் ஹீரோ ஆகிறார். கராட்டக்காரன் தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் கூட்டமாக போவாங்க. அப்போ நீங்கள் இன்றைக்கி தான் சேட்டலைட் சேனல் இருக்குது. அப்போ அந்த சேட்டலைட் சேனல்லாம் கிடையாது. பாட்டு பார்க்குறதுக்காகவே போவாங்க, மொத்தமாக போவாங்க. கடைசி பாட்டு வரைக்கும் இருந்துட்டு அப்படியே வெளியே வந்துச்சுருவாங்க. இந்த மாதிரி தினந்தோறும் படத்துக்கு போன ஆட்கள்லாம் எனக்கு தெரியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் 365 நாள் ஒரு வருடம் ஓடின படம் கராட்டக்காரன். அதில் முக்கியமாக ராமராஜனுடைய அந்த நடிப்பு யதார்த்தமான நடிப்பாக இருக்கும். ராமராஜனை பொறுத்த வரைக்கும் அவருடைய நடிப்புங்கிறது ரொம்ப ஒரு யதார்த்தமான நடிப்பாக இருக்கும். தொடர்ந்து அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே போயிட்டு இருக்கப்ப சொந்த படங்கள் எடுக்கிறாரு, சொந்தமாக டைரக்ட் பண்ணுறாரு. ஆனால் அந்த படங்களில் அவர் எம்ஜிஆருடைய தீவிரமான ரசிகர். அவருடைய எல்லாம் பாடி லாங்குவேஜ், அவர் பேசுகிற டயலாக் எல்லாமே கொஞ்சம் எம்ஜிஆருடைய சாயல் இருக்கும். அது காலப்போக்கில் அது வந்து அப்படியே அது வந்து ஒட்டாமல் போயிடுச்சு. இவரே டைரக்ட் பண்ணுறாரு, இவரே ஹீரோவாக பண்ணுறாரு, இவர் அந்த லேட்டஸ்ட் அப்டேட்டுக்கு அப்டேட் ஆகாமல் போயிட்டார். லேட்டஸ்ட் உள்ள அந்த ட்ரெண்டுக்கு இவர் வந்து ஒத்து போகாமல் போயிட்டார். அது தொடர்ந்து அவர் வச்சு எடுத்த படங்கள் தோல்வி, அவரே டைரக்ட் பண்ண படங்கள் தோல்வி, அவரை தயாரித்த படங்கள் தோல்வி. அப்புறம் அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறாரு, ஏடிஎம்கேல போய் சேர்றாரு, ஏடிஎம்கேல நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அப்போ நல்லா ஞாபகம் இருக்குது, ஆனந்த விகடனில் இவர் கொஞ்சம் கலர் கலராக ட்ரெஸ் போடுவார். அப்போ ஆனந்த விகடனில் ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க, நாடாளுமன்றத்தில் ஒரு எம்பிகள்லாம் உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு போடுறப்ப ஒரு மஞ்சள் கலர் சட்டை போட்டு ரவுண்ட் பண்ணிட்டு கார்ட்டூனில் இவர் யார் தெரியுதா அப்படின்னு போட்டு கீழே Ramarajan அப்படின்னு சும்மா ஒரு நகைச்சுவைக்காக போட்டிருந்தாங்க. இப்படி அரசியல் பக்கமும் போய் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஜெயலலிதா அவருடைய ரொம்ப தீவிரமான விசுவாசியாக இருந்தார். எம்ஜிஆருடைய விசுவாசி, அதுக்கு பேர் ஜெயலலிதா அவருடைய விசுவாசியாக இருந்தார். ஜெயலலிதா அவர்களை வந்து திருச்செந்தூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகி வச்சுருந்தாங்க. அப்புறம் அரசியலில் போனதும் அரசியலையும் பெருசாக ஜொலிக்க முடியல. அதுக்கு பிறகு சினிமாவிலையும் அவருடைய காலகட்டத்துக்கு, இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அவர் ஒத்து போக முடியல. அந்த ஒரு இடைவெளி இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஜெனரேஷன் கேப்பு, அது பெரிய அளவில் விழுந்துச்சு. தொடர்ந்து அவரால் படம் பண்ண முடியல, அப்படியே வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு. ஆனால் அதற்கு பிறகு நிறைய வாய்ப்புகள் வந்து அவர் கேரக்டருக்கு ரோல் வந்துச்சு. ராமராஜனுக்கு வந்து நிறைய அண்ணன் ரோலு, இந்த மாதிரி அப்பா, இந்த மாதிரியான கேரக்டர் ரோல். ஆனால் கடைசி வரைக்கும் நடித்தா ஹீரோ தான் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருந்தார், நடிக்கவே இல்லை. இப்போ வந்து Saamaniyan அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க, அதுவும் ilayarajaவை மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த படம் அவர் ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, அந்த வயசுக்குண்டான கதையை பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் பார்க்குறப்ப அந்த வயசுக்குண்டான கதையை மாதிரி தான் இருக்குது. படம் வரட்டும், பார்க்கலாம்.
இவரும் நளினியும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவருடைய தோல்வி வந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் பேசப்பட்டது. ஒரு ஜோதிடர் சொல்ற பேச்சு கேட்டு தான் நளினி அவர் விவாகரத்து பண்ணார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டது. உண்மையா சார்?
இல்லை, நளினி அவர்கள் திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் உச்சத்துக்கு போயிட்டார். உச்சத்துக்கு போன பிறகு தான் திருமணம் பண்ணுறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு காரணமாக சொல்ல முடியாது. அது ஒரு காரணம். அவங்களும் ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு. இன்னைக்கு வரைக்கும் நல்ல நண்பர்களாக தான் இருக்கிறாங்க. ஏதோ முக்கியமான விஷயங்களை பேசிக்கிறாங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுகிறாங்க. அவங்களுடைய ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, அவங்க திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கூட ஒத்து பேசிக்கிறாங்க. நளினி அவர்கள் இப்போ வரைக்கும் ராமராஜனை ரொம்ப உயர்வாக தான் பேசுகிறாங்க. அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு தான் பேசுகிறாங்க. Ramarajan ஒரு இடத்துல கூட நளினி அவர்களை பற்றி தவறாவோ அவங்க எவ்வளோ ஒரு மனஸ்தாபமோங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுனதே இல்லை. அவர்களுக்குள்ள ஒரு சின்ன ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, பிரிஞ்சு இருக்கிறாங்களோ ஒழிய உடலால் பிரிந்திருந்தாலும் கூட மனதால் அவங்க ஒன்றா தான் இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்காக ஒன்றா தான் இருக்கிறாங்க. மற்றபடி இந்த ஜோசியத்தின் மேல் சினிமாவில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து ஜோசியத்தை நம்பி நாசமாக போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஜோசியத்தால் ஒரு குடும்பம் பிரியுமாங்கிறதெல்லாம் இல்லை. அந்த அளவுக்கு அவர் அதில் மூழ்கி போயிருக்க மாட்டார். வேறு ஏதோ காரணம் இருந்திருக்கும்.
இப்போ Ramarajan திரும்பவும் நடிக்க வந்திருப்பார். நீங்கள் அந்த ட்ரெய்லர் Saamaniyan பார்த்தீங்க. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எந்த அளவுக்கு எந்துவாக இருக்கும்? அதே நேரத்தில் ilayaraja பாடல்களும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்த மாதிரி இருந்தது. அந்த பழைய Ramarajan பாடல்கள் மாதிரி இல்லை. அதை பற்றி சார்?
இல்லை, அது ஒரு Ramarajan பாடல் மாதிரி ilayaraja பாடல் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது காலம். இன்னைக்கு வந்து நம்ம எல்லாமே ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. இன்றைக்கி சாப்பாடு ஃபாஸ்ட்டாக போகிறோம், வேகமாக போகிறோம், வேகமாக படம் பார்க்குறோம். முன்னே 2.5 மணி நேரம் படம் ஓடி இருந்த படம் இன்றைக்கி 2 மணி நேரம் பார்க்குறோம், 3 மணி நேரம் படம் எடுத்து எடுத்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு போடுறாங்க. இன்றைக்கி ஒட்டுமொத்த கலாச்சாரமே மாறி போச்சு. இன்றைக்கி காதலே இல்லையே. இன்றைக்கி முந்திலாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ தினந்தோறும் பேப்பரில் காதல் ஜோடிகள் விஷம் குடித்த தற்கொலை, காதல் ஜோடிகள் வந்து ரயில் முன் பாயும் தற்கொலை, மண்ணில் மீது குதித்த காதல் ஜோடிகள் தற்கொலைன்னு பார்க்க. இன்றைக்கி கள்ளக்காதல் தான் அதிகமாக ஓடிட்டு இருக்கு. கள்ளக்காதல்னால கொலை தான் அதிகமாக போகுது, ஆணவ கொலைகள் தான் அதிகமாக போகுது. காதல்ங்கிறது இல்லாமல் போச்சு, உணர்ச்சிகளே மாறி போச்சுல. உங்களுக்கு உணர்ச்சிகள் மாறி போச்சு, மனிதனோட ரசனை மாறி போச்சு. அப்படிங்கும் போது படமும் வந்து இன்னைக்கு அந்த கால ஓட்டத்துக்கு ஒட்டாம தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு பெரிய ஜெனரேஷன் கேப். ilayaraja நீங்கள் மியூசிக் போட்டிருக்காருன்னா ஒரு 40 வருஷமாக அவருடைய பாடல் கேட்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அவருக்கும் 70-80 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அந்த அந்த ஜெனரேஷனுக்கு ஒட்டாம தான் இருக்குது. அது நம்ம மாற்றி சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு தகுந்த ஒரு கதை பண்ணியிருந்தாங்களா அது வந்து ஜெயிக்கக்கூடிய படமாக இருக்கும்.
அவர் திரையரங்கெல்லாம் சொந்தமாக வச்சிருந்தாரு, வித்துட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்களே, உண்மையா சார் அது?
நடனா நாட்டியா நர்த்தனா அப்படின்னு ஒரு தேட்டர், 3 தேட்டர் மதுரையில் வச்சுருந்தாரு. அந்த கரகாட்டக்காரன் படம் அந்த தேட்டரில் ஒரு வருஷம் ஓடிச்சு. அந்த ஒரு வருஷம் ஓடுன அந்த தேட்டரில் அந்த தேட்டரை விலைக்கு வாங்கிட்டார். கடைசியில் தேட்டர் விலைக்கு Ramarajan Theater, Ramarajan தியேட்டர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி நடனா நாட்டியா நர்த்தனாங்கிறது தேட்டர் பேர். ஆனால் அது வெளியில் சொல்றதுனால Ramarajan Theater அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேட்டரில் கடைசியில் அவர் சொந்த படம் எடுத்து சில ஃபினான்சியலாக கொஞ்சம் சிக்கல் வந்து மதுரையில் அந்த தேட்டரையும் வித்துட்டார். இப்போ அந்த தேட்டரை இடிச்சுட்டு வேற ஏதோ காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க.
இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவர் சர்வை பண்ணியிருப்பார்? எந்த படங்களையும் நடிக்கலை. அவருக்கு ஏதாவது இங்கே சொத்து அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? எப்படி அந்த
இல்லை, அவர் வந்து இப்போ எம்பியாக இருக்கார். எம்பியாக இருந்ததுனால அவருடைய எம்பிக்குடைய அந்த பென்ஷன் பணம் வரும். கிட்டத்தட்ட 50-60 ரூபாய்க்கு மேல் பென்ஷன் பணம் வரும். ஒரு பேசிக் சேவிங்ஸ் வச்சுருப்பார். ஒரு சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டி வச்சுருப்பார், பேசிக் சேவிங்ஸ் வச்சுருப்பார். அதை வச்சு தான் இவ்வளோ நாள் அவருடைய லைஃப் லீவ் பண்ணிட்டு இருந்தார்.
அந்த நேரத்தில் இவர் பரப்புரைக்காக வந்து பணம் கொடுத்தப்ப கூட வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னுலாம் சில கேள்வி சொன்னாங்க, அது உண்மையா?
இல்லை, உண்மைதான். அவர் வந்து எப்படின்னா வந்து தீவிரமான எம்ஜிஆருடைய பக்தர், ரசிகர் சொல்றதுக்காக பக்தர், அதிமுக மேலே அது. அதனால நீங்கள் கரகாட்டக்காரன் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாங்கில் வந்து கனகா ஆடுற ட்ரெஸ்ஸில் கருப்பு சேப்பு வெள்ளை பார்டர் போட்டுருவாங்க. அந்த சாங்கில் அந்த சீன் வரப்போ தேட்டரை உடனே விசில் அடிக்கும். அந்த மாதிரி எம்ஜிஆர் மீது உள்ள ரசிகர் பற்றுனாலையும் எம்ஜிஆர் மீது உடைய அன்புனாலையும் படத்தில் அங்கங்கே எம்ஜிஆருடைய காட்சிகளை வச்சுக்கிட்டே இருப்பார் Ramarajan. அதனால தான் ஜெயலலிதா அவர்கள் அவருக்கு வந்து சீட் கொடுத்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினராக சீட் கொடுத்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார். அதுக்கு பிறகு அவரால் தொடர்ந்து அதனால் பயணம் பண்ண முடியல. சில உடல்நிலை இடையில ரொம்ப மோசமாக போச்சு அவருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆச்சு அவருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதற்கு பிறகு ரொம்ப ஒரு முடியாத கண்டிஷனில் பெட் பேஷண்ட்டாக கூட கொஞ்ச நாள் இருந்தார். இப்போ தான் அங்கே ரெக்கவரி ஆகி வந்திருக்கிறார்.
அவர் மறுமணம் செஞ்சுக்கிட்டாரா சார் அவர்?
இல்லை, இது வரைக்கும் மறுமணம் பண்ணிக்கல.